நிலா தெரிகிறதா? நிலா கரை அடித்த இரவு இரவு. நண்பர்களே வாருங்கள், நண்பர்களே, அருமையான நண்பர்களே வாங்க. நிலவு தெரிகிறதா? அது துடிக்க ஒரு இது துணி காஞ்சிட்டு இருக்கு. இந்த கேப்பில் நிலவு தெரிகிறது. ரொம்ப நேரம் தான் கை வலிக்கும், அதனால் நம்ம ஃபோட்டோ வச்சுருக்கோம். ஓகே, வணக்கம் நண்பர்களே, வாங்க, welcome welcome, வாங்க. வணக்கம் நண்பர்களே, வாங்க. இந்த மொட்டை மாடியில் ஒரு லைட் போட்டே ஆகணுங்க. லைட் போட்டால் தான் நம்ம இது பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த சைடு இருக்குது, இருந்தாலும் அது வெளிச்சம் அவ்வளோ பத்த மாட்டேங்குது. வணக்கம் நண்பர்களே, வாங்க, welcome my channel. வணக்கம், வாங்க நண்பர்களே. யாருன்னா இருந்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். என்னங்க ஒருத்தரும் காணவில்லை? மெசேஜ் பண்ணுங்கள் அன்பு உறவுகளே. ஒருத்தரையும் காணவில்லை அப்பா. ஒன்றும் இல்லைங்க, அது நிலவு.
நல்லா குண்டு போல மாதிரி பிரகாசமாக இருக்கார் சந்திர பகவான். வணக்கம் நண்பர்களே, லைக் போடுங்க. நேற்று மாதிரி இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளைட் வருது லைவ் ஆரம்பிச்சு. அப்புறம் லாஸ்ட்டாக எந்த எத்தனை ஃப்ளைட் போகுதுன்னு பார்ப்போம். என்னப்பா ஒருத்தரும் மெசேஜ் பண்ணல, ஒரு ஒரு மெசேஜ் காட்டுதோ? அதுக்கு வாய்ப்பே இல்லையே. நமக்கு நண்பர்கள் நாலு பேர் வருவாங்க. வணக்கம் நண்பர்களே, வாங்க, welcome. இரவு வணக்கம். ஃபஸ்ட் லைக், மிக்க மகிழ்ச்சி. வாங்க, welcome. என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள், தெரிஞ்சுப்போம். வணக்கம் நண்பர்களே, மெசேஜ் பண்ணுங்கள், பேசுவோம் வாங்க. பார்க்க நண்பர்கள் சைலண்ட்டாக பார்க்க நண்பர்கள் நம்ம சேனலை போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? முடிஞ்சால் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம். என்னப்பா யாருமே காணோம். செகண்ட் லைக், வாங்க, welcome. யார் தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. என்னையா மெசேஜ் காட்டல நினைக்கிறேன். எனக்கு ஜீரோ மெசேஜ் இருக்குது. மெசேஜ் பண்ணுங்கள் அன்பு நண்பர்களே, பேசுவோம். இல்லை ஒரு செகண்ட் வெளியே போய் வரட்டுமா? இருங்க, வெளியே போயிட்டு உள்ளே வரேன். இருங்க ஒரே நிமிஷம். வந்து விட்டேன், வந்து விட்டேன். மெசேஜ் காட்டுது. ஒரே இருக்குது. ஹாய், வணக்கம், வாங்க. சரண் கிருஷ்ணா கரெக்டாக நேமு? வாங்க, welcome, வாங்க. என்ன சாப்பிட்டீங்க? என்னங்க யாரும் காணலை இப்போது? இருந்தவங்க போயிட்டாங்களா? வணக்கம் நண்பா, வாங்க.
என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். சரண் கிருஷ்ணா வாங்க, என்ன சாப்பிட்டீங்க? ஓ வணக்கம் வாங்க. என்னோட நேமா Ramu. என்னோட நேம் நண்பரே Ramu என்னோட நேம். நம்ம வீட்டில் சாப்பாடு ரசம் இன்னைக்கு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? பார்க்க நம்பர் மெசேஜ் பண்ணுங்கள். சைலண்டாக பார்க்குற நண்பர். ஹாய் Ramu பிரதர் வணக்கம் வாங்க, welcome. Hi Ramu brother வாங்க, வணக்கம் வாங்க வாங்க. லைக் ஓகே thank you, மிக்க மகிழ்ச்சி. வாங்க வாங்க. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சொல்லுங்கள். ஓ இன்னைக்கு தான் உங்கள் லைவுக்கு ஃபஸ்ட் டைம் வரேன். வாங்க welcome. எப் ஆல் டைம் உங்களுக்காக காத்திருப்பேன். வாங்க எல்லா நண்பர் வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க பிரதர்? சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு ரசம் அப்பளம் இருந்துச்சு. இனிமேல் தான் சாப்பிட போகிறேன். என்ன என்ன இவ்வளோ டைம் லேட் ஆகுதே? சீக்கிரம் சாப்பிடுங்க. ஃபோட்டோ வச்சலாம். ஆ டைமுக்கு சாப்பிடுங்க, அதுதான் நல்லது. கரெக்ட் டைம் சாப்பிடுங்க முடிஞ்ச அளவுக்கு. நீங்கள் நலமா? உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. எங்கள் வீட்டில் அனைவரும் நலம். எல்லாரும் நல்லா இருப்பாங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. நம்ம வீட்டில் எப்படி இருக்காங்க சொல்லுங்கள். வாங்க நல்லம். ஆமாம் பிரதர், எனக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ கூட போய் சாப்பிடுங்க. இல்லை சாப்பிட்டுக்கிட்டு அன்னைக்கே என்னோட லைவ் ஓடிட்டு இருக்கு பிரதர், பாய், அடுத்த லைவ் சந்திக்கலாம். ஓகே நட்சத்திரம் கண்டிப்பாக. நட்சத்திரா கண்டிப்பாக அடுத்த உங்கள் எனக்கு நானும் வரேன். நீங்களும் என்னோட உங்களோட லைவ் கா மீண்டும் மீண்டும் சந்திப்போம். கண்டிப்பாக கண்டிப்பாக நட்சத்திரா கண்டிப்பாக அடுத்த அடுத்தது உங்கள் நான் வரேன். எனக்கு இருங்க பிரதர் கண்டிப்பாக. வணக்கம் Ramu தம்பி, வாங்க, welcome, வாங்க வாங்க, welcome. என்னோட சேனலுக்கு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள், தெரிஞ்சுப்போம். அப்படியே ஒரு லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை, ஓகேங்களா? மீண்டும் மீண்டும் சந்திப்போம். ஆலயா வாங்க, வணக்கம் சொல்கிறாங்க பாஸ். என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள், தெரிஞ்சுப்போம். ட்ரிபிள் செவன் மேலே அருமையான காற்று ஊற்றுதுங்க. அப்படியே ஜிலு ஜிலு வென்று பூங்காற்று அந்த மாதிரி இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்க. ஒருத்தர் இருக்கீங்க, யார் அந்த நல்ல உள்ளம்? வாங்க மெசேஜ் பண்ணுங்க, பேசுவோம். மெசேஜ் பண்ணுங்க, பேசுவோம் வாங்க. நலமா?
ட்ரிபிள் செவன் மத்தாப்பு வாங்க, welcome. வாங்க நண்பா, வாங்க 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 வாங்க. ஓ, இது உங்கள் நலமா? உங்கள் ரெண்டு சேனல் இருக்கா? மத்தாப்பு ட்ரிபிள் செவன் மத்தாப்பு வாங்க வாங்க. நலமா? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள், தெரிஞ்சுப்போம். வாங்க, இருக்கீங்களா? இதை மெசேஜ் பண்ணுங்கள். நண்பர்களே வாங்க. மத்தாப்பு இருக்கீங்களா? என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரெண்டு பேர் இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்கள். யார் இருக்கீங்க? என்னங்க யாருமே காணவில்லை. மெசேஜ் பண்ணுங்கள், பேசுவோம். வணக்கம் நண்பர்களே, மெசேஜ் பண்ணுங்கள். யாருமே காணவில்லையாப்பா. வாங்க நண்பர்களே. இவங்க போயிட்டாங்கப்பா. மூணு பேர் இருந்தாங்க, அவங்களும் போயிட்டாங்க. என்னப்பா யாருமே காணலையாம்மா? என் தங்கை வெண்குட்டி வாங்க இருந்தா.
வாங்கடா, welcome, வாங்க. எம்குட்டி வாங்க, மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்க, அண்ணன் அக்காஸ் எல்லாம் வாங்க. தங்கை வருவாங்க, தங்கை பிஸியாக இருக்காங்க போல். உண்மைதான் என்னடா நடக்கும், நடக்கட்டுமே. மெசேஜ் பண்ணுங்க, பேசுவோம். என்னப்பா யாருமே காணலையே. வணக்கம் நண்பர்களே, வாங்க, மெசேஜ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. யாருமே காணலையே, வாங்க மெசேஜ் பண்ணுங்க, பேசுவோம் வாங்க. Fifth like, thank you. வாங்க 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 வாங்க. மெசேஜ் ஆன் மெசேஜ் பண்ணுங்க. கூட மியூட் பண்ணி வைக்கிறேன். மெசேஜ் பண்ணுங்க, பேசுவோம். என்ன போங்க, யாருமே வர மாட்றாங்க, மெசேஜ் பண்ண மாட்றாங்க. லைக் அது பண்ணுங்க அட்லீஸ்ட்.
என்னப்பா யாருமே மெசேஜ் பண்ணுங்க நண்பர்களே, வாங்க. ஆறாவது லைக் வாங்க அன்பு உள்ளவங்களே. வணக்கம் ராமண்ணா, வணக்கம் வாங்க. வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைக் போட்டீங்களா? சிறப்பு, மிக்க மகிழ்ச்சி. வாங்க, welcome, வாங்க, வருக வருக என்று வர வைக்கிறேன். வாங்க லைவுக்கு. என்ன சாப்பிட்டீங்க நைட்டு சொல்லுங்கள். என்ன சாப்பிட போகிறீங்க அப்போது? பத்தாகுது. சாப்பிட்டீங்களா இல்லையா? சாம்பார் சாதம் பண்ண சூப்பர். அதுக்கு ஆப்போசிட் ரசம், ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். எனக்கு தூக்கம் வருது. தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, பரவாயில்ல. களைப்பாக இருந்தால் தூங்குங்க, பிரச்சனையே இல்லை. அப்படியே யாரும் வரலன்னா அப்படியே நானும் லைவ் க்ளோஸ் பண்ணிவிடுவேன், பிரச்சனை இல்லை. தூங்குங்க, களைப்பாக இருந்தால் ரெஸ்ட் எடுங்க. ஓகே அண்ணா, பாய். ஓகே பாய் பாய். நல்லா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, நல்லா தூ கனவு வரட்டும், நல்லா தூங்குங்க. ஓகேங்களா?
வேறு என்ன நண்பர் இருக்கீங்களா?